விடல ஃபர்ஸ்ட்.
ம்
எங்க ஆயா எடுத்தோடனே ஆத்தி டிவி போட்டியில எல்லாம் தெரிஞ்சின்னா வாயாடின்னு எவனுமே உன்னை கட்டிக்க மாட்டான்னு சொன்னாங்க. அதுவே எனக்கு இல்ல, அது உங்களுக்கு எல்லாம் சிரிக்கிற மாதிரி இருக்கலாம், அதுவே எனக்கு ரொம்ப இதுவா இருந்துச்சு. ஏன்னா எங்க சொந்தக்காரங்க எல்லாம் சாஃப்டான பொண்ணு தானே, கே ஏன் வாய் அடிச்சா எது அது ஒண்ணும் சாதிக்க முடியாதா? எனக்கு அது அது பிடிக்கவே இல்லை. அப்புறம் எங்க அப்பா தான் என்னைய கூட்டிட்டு வந்தாங்க. எங்க அண்ணன் எல்லாம் என்னைய போவே கூடாதுன்னு சொல்லிட்டான். நீ இன்னைக்கு இப்படி போவ, அப்புறம் நாளைக்கு அந்த இதுக்கு போறேன்ப, அதுவும் மெட்ராஸுக்கு போகணும்னு அவசியமே கிடையாது, இவ்வளவு காசு செலவு பண்ணி அங்க போய் என்ன பேச போற நீ, ஃபர்ஸ்ட் படிப்பை பாரு, வராத படிப்பை வா வான்னு சொல்றாங்க. எனக்கு பேச தெரியும்னு சொல்லும் போது என்னைய வந்து அதை என்கரேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
வராத படிப்பா வா வாங்குறாங்க, பேச வந்தா வாய் அடைக்கிறானுங்க. ஓகே ஆ
இல்ல இன்னும் எனக்கு தெரிய எதுக்கு நான் மேக்ஸ் எடுத்தேன்னு இன்னும் எனக்கு தெரியல.
ஓகே
அது ரொம்ப போராடி நான் படிச்சிட்டு இருக்கேன். ஆனா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல தான் பாஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
எங்க அப்பாவோட ஆசைக்காண்டி தான் நான் படிச்சிட்டு இருக்கேனே. எனக்கு இன்னும் தெரியல, எங்க கிராமப்புறத்துக்கு ஒரு வழிகாட்டல் இல்ல எங்களுக்கு. இது இது படிச்சா இப்படி ஆகலாம், உன்னால முடியும் அப்படிங்கறது சொல்றதுக்கு யா
ம் டிஸ்கரேஜ் பண்றாங்க தொடர்ந்து. ஓகே
அந்த கண்ணம்மா போட்டிருக்க. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது இது பொம்பளை பிள்ளையாது இப்படி போட்டுக்கிட்டு வந்திருக்கு, நம்ம வீட்டா இருந்தா வெட்டி போடுவாங்க வெட்டி அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவங்களுக்கு
கண்ணம்மா நில்லுங்க, நீங்க தான் நீங்க தான் நில்லுங்க. ஆ ஆ
ஆனா அவங்களுக்குன்னு ஒரு இந்த மாதிரி ட்ரெஸ் எனக்கு அதெல்லாம் தோணல ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே.
ஆ
ஏன்னா எங்க ஊர்ல எல்லாம் கொன்னே விடுவானுங்க, அது வேற மாதிரின்னு வச்சுக்கோங்களே.
ஆ
அது இவங்க சொன்னோன்னே சரி ஏன் அது தப்பா, அது ரைட்டா தானே இருக்கு, அவங்க சொல்றது நல்லா நல்லா தானே இருக்கு, ஏத்துக்கிறது.
அநேகமா இப்ப கொண்டே விடாங்க உங்களுக்கு உங்களை. குட். இவங்களுடைய எந்த இன்னசென்ஸ், யாருடைய இன்னசென்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
சேம் அவங்க வைரமுத்து அவங்களோட இது ரொம்ப அழகா இருந்தது. அந்த ஸ்லாங், அந்த காமெடி அதெல்லாம் ரொம்ப அழகா இருந்தது.
ஆ பக்கத்துல அவங்கள்ட்ட கொடுங்க.
வைரமுத்து தான்.
வைரமுத்து தான். ஐயோ உங்களுக்கு ஐயோ அப்பா என்ன கேட்டாலும் வெட்கத்தை தருகிறாயே, வெட்கத்தை கேட்டால் என்ன தருவாய் மாதிரி உண்மையாவே பாரதிராஜா படுத்துற மாதிரி பண்றாங்க. இப்படி வச்சு இப்படிலாம் எடுக்கிறாங்க. நீங்க ஒரு கையை மட்டும் இருந்தீங்கன்னா நாங்க ஆண்டனி சொல்லி இந்த இடத்துல ரோஜாலாம் போற மாதிரிலாம் போடுவோம். It's nice. இதெல்லாம் பார்க்க முடியல ஆக்சுவலி. குட்.
சார் எனக்கு அவங்கள பார்த்தா பொறாமையா இருக்கு சார்.
யார் வைரமுத்துவா? ஆ
வைரமுத்து யூனிவர்சல். நீங்க அவங்கள விட்டுட்டு யாரை பிடிச்சிருக்குன்னு கேட்கலாம். நீங்க பெட்டர்.
ஓ, எல்லாருக்கும் வைரமுத்து பிடிச்சிருக்கு.
எல்லாரும் முன்னாடியே சொல்லிட்டோம் வெளியே வரும்போதே.
ஆ வைரமுத்து.
வைரமுத்து பிடிச்சிருக்கு.
ஆ நீயா நானாவில் இது பரிசளிக்கிற நேரம். எல்லாருக்கும் பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட அவ்வளவு பரிசு என்கிட்ட இல்லை அப்படிங்கிற காரணத்தினால ரெண்டே ரெண்டு பேருக்கு பரிசு. ஏறக்குறைய ஒருத்தர் அநேகமா அவ்வளவு பேருமே தீர்மானிச்சிருப்பீங்க. உங்கள் எல்லார் சார்பாகவும் வைரமுத்துவுக்கு ஒரு பெரிய பரிசு மங்களன் மங்கள் வழங்க ஒரு கிஃப்ட் வவுச்சர் கொண்டு வாங்க. வாங்க. உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிச்சிச்சு? நீங்க உங்க அப்பா ரொம்ப பிடிக்குமா? சரி, அவங்க அப்பா கையில வாங்கணுமா? எதுவும் அப்பதான் ஊருக்கு திரும்ப கூட்டு போவாரா? வாங்க வைரமுத்துவின் அப்பா அவர்களே வருக.
பாருங்க சார், இத்தனை வருஷம் உங்களுக்கு எவ்வளவு கைத்தட்டு கிடைச்சதுன்னு எனக்கு தெரியல. உங்க பொண்ணால இன்னைக்கு இவ்வளவு பெரிய கைத்தட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. சிட்டி பொண்ணுங்களா ஓகே சொல்லிட்டாங்க. வாழ்த்துக்கள் Vairamuthu. Good, thank you thank you thank you. ஆ இனிமே அவங்க ஒன்னும் சொல்ல மாட்டாங்க, இந்த கை கொடுத்தது கூட சொல்ல மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன். ஓகே, ஆல் the பெஸ்ட்மா. Thank you sir, ரொம்ப நன்றி. ஆ அடுத்தது இன்னொரு பரிசும் இருக்குது. நிறைய பேர் பேசினாங்க, இந்த சைடு தான் அந்த பரிசு. ஒருத்தங்க ரொம்ப அளந்து பேசினாங்க, குறைவா தான் பேசினாங்க. பட் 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 பட்னு எல்லாமே உண்மையா இருந்துச்சு, ரொம்ப ஜென்யூனா இருந்தது அந்த பாயிண்ட்ஸ். திருச்சி சிங்கப்பூர் ஹார்ட்வேர்ஸ் வழங்கும் அந்த கலர் டிவியை அவங்களுக்கு உங்க சார்பா பரிசா கொடுக்கணும். வாங்க, welcome. உங்களுக்கு இந்த பக்கம் யாரும் ரொம்ப பிடிச்சிருக்கு? ஆ யாரு? வைரமுத்துவா? பரிசு கொடுக்கிற அளவுக்கு வந்துட்டீங்களே ஒரு நாள்லயே. வாங்க வாங்க வைரமுத்து. பரிசும் வாங்கி பரிசும் கொடுத்த ஒரே ஆள் நீங்க தான் நினைக்கிறேன். என்னங்க இது போதுமா சார்? மேக்ஸ் கிடக்கு சார், மேக்ஸ். ஆ ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். All the best. Thank you thank you thank you. Good, all the best. Thank you, take care take care.